நல்லா நடிச்சிருக்கிறாரு. வடிவேல் காமெடி நல்லா இருந்தது.
சுந்தர் சி அண்ட் வடிவேல் காம்போ அவங்களும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மூவி. நிறைய தடவை எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம்.
புடவை சீனில் நல்லா இருக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி தேட்டர் ஃபுல்லாக வைப் பண்ணி பார்க்குற ஒரு படம்.
சுந்தர் சிங் சூப்பர் நடிப்பு.
சுந்தர் சார் வின்னர் படம் மாதிரி இதுவும் வந்து ஒரு நல்ல காமெடி ஃபிலிமாக.
வடிவேலு சாரு, சுந்தர் சிங் நல்லா நடிக்கிறாங்க. அவங்களால தான் அந்த படமே ஓடும்னு நான் நினைக்கிறேன்.
யூஸ்வலாக அரண்மனை ஃபோர் வரைக்குமே ஒரு த்ரில்லர் ஃபிலிம் மாதிரி இருந்தது. இது நல்ல காமெடி ஃபிலிமாக நல்லா இருக்கு ஃபேமிலியாக பார்க்கறதுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு ஹாலிவுட் பட விமர்சனம். ஆமாங்க, Untildawn அந்த படத்தோட விமர்சனம். Untildawn படத்தோட விமர்சனம். உண்மையாகவே Untildawn படம் பார்க்குறப்போ அந்த வடிவேல் காமெடி தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அதாவது இந்த வா செத்து செத்து பிழைக்கலாம் வாரியா அப்படின்னு ஒரு காமெடி ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுதான் இந்த படத்தோட கதையும் களமும். ஆமாம், ஒரு காணாமல் போன சகோதரியை தேடி அவளுடைய சகோதரி தன் தோழர் தோழிகளோட ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளார போவாங்க. போகிறவங்க ஒரு டைம் லூப்பில் மாட்டி உள்ளுக்குள்ளார ஒரு பெரிய காட்டு பங்களாக்குள்ளார மாட்டிப்பாங்க. வெளியில் வர முடியாமல் அங்கே அவங்கள ஆவிகள் அமானுஷ்ய சக்திகள்லாம் என்ன பாடுபடுத்துது, கொன்று கொன்று போட்டுரும். ஒரு ரெண்டு மூணு முறை இதில் அந்த அஞ்சு கேரக்டரும் செத்து செத்து பழைப்பாங்க. அதை தான் நான் சொன்னேன் வடிவேலு காமெடியில் முன்னாடி ஒரு படத்தில் வந்த மாதிரி செத்து செத்து பிழைக்கிற படம். அந்த படத்தை பார்க்குறப்போ ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு செத்து செத்து அவங்க டைம் லூப்பில் பிழைக்கிறப்போ ரசிகர்கள் கொஞ்சம் உற்சாகமாக திருளோடு பார்த்தாங்க. நாலாவது முறை ஐந்தாவது முறைங்கிறப்போ கொஞ்சம் ரசிகர்களும் செத்து செத்து பிழைச்சாங்க அப்படின்னு சொல்லணும். ஆமாம், நம்ம படம் பார்க்குறப்போ அப்படி தான் தோணுச்சு. ஆனால் படம் எளிதாக நமக்கு புரிகிற மாதிரி ஆங்கில சப்டைட்டிலோட, ஆங்கிலம் அவங்க பேசுகிற ஆங்கிலம் ஃபாஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா, நமக்கு அதை அழகாக புரிகிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. சோனி பிக்சர்ஸ் என்டர்டைன்மெண்ட் இந்தியா தான் இந்த படத்தை வந்து இங்கே இந்தியாவில் ரிலீஸ் பண்ணியிருக்கு. Untildawn அப்படிங்கிறது வந்து சோனி கம்ப்யூட்டர் என்டர்டைன்மெண்ட்டோட ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஊடாட்ட திகில் விளையாட்டு, அதாவது game, play game, computer game. அண்ணா, இந்த விளையாட்டு ஒரு பட்டாம்பூச்சி விளைவு முறையை பின்பற்றுகிறது இந்த விளையாட்டு. இதில் வந்து வீரர்கள் அவர்கள் எடுக்கும் தேர்வுகளை பொறுத்து, அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து அவங்க உயிர் வாழ்வார்களா அல்லது இறப்பார்களா அப்படிங்கிறது அந்த விளையாட்டு. இப்போ என்னமோ தெரியல, சோனி பிக்சர்ஸ் சமீபமாக அந்த மாதிரி வீடியோ கேம்ஸு ப்ளே கேம்ஸை வந்து அப்படியே படமாக்கிட்டு இருக்காங்க. அதில் இந்த வரிசையில் இந்த படமும் வீரர்கள் தங்கள் நகர்வு மூ மூன்றாவது நபரின் கோணத்தில் செய்ய வேண்டும். அவர் இன்னொருத்தவங்களோட கோணத்தில் இந்த இதில் இந்த விளையாட்டில் பண்ணணும். அப்படியான ந நகர்வு மர்மத்தை தீர்க்க அவர்களுக்கு உதவும் இப்படம். இந்த படம் வந்து அந்த விளையாட்டை பேஸ் பண்ணி எடுத்திருக்கிறதுனால அந்த விளையாட்டு தெரிஞ்சவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நமக்கும் பிடிச்சிருந்தது. ஆனால் அதான் ஒரு ரெண்டு முறை மூணு முறை அவங்க செத்து செத்து பிழைக்கிறது வடிவேலு காமெடியில் வர்ற மாதிரி பிடிச்சிருந்தது. நாலாவது அஞ்சு முறைக்கு நமக்கு கொஞ்சம் சோர்வாயிடுச்சு. ஆனால் கிளைமாக்ஸ் திருப்பியும் நம்மளை சீட்டோட நுறு நுணுக்கி கொண்டு வந்துருச்சு. அந்த ப இந்த படத்தோட கதை வந்து லைட்ஸ் அவுட், அனபல் கிரியேஷன் போன்ற படங்களை தயாரித்த டேவிட் எஃப் சாண்ட்பர்க் இந்த திகில் படத்தை இயக்கியிருக்கிறார். அந்த படங்களை தயாரித்தவர் அவர். இந்த படத்தை வந்து எழுதி இயக்கியிருக்கிறது இந்த டேவிட் இ சாண்ட்பர்க் தான். இந்த படத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தான் இந்த அன்டில் டான்ங்கிற வீடியோ கேம் வந்து அடிப்படையாக கொண்டு விளையாட்டை வந்து அந்த வீடியோ கேமாக வெளியே வெளியில் கொண்டு வந்தாங்க. அந்த தனித்த கதையை இப்படம் ஒரு ஒரு விளையாட்டு தொடரினை பேஸ் பண்ணி இந்த படம் வந்து வெளிவந்திருக்குது. வேறு லெவலில் இருக்குது. அதில் வேறு ஹீரோ ஹீரோயின் அவங்கெல்லாம் காட்டுற எல்லாம் யூத்து. ஒரு காரில் போகிறாங்க காட்டுக்குள்ளார, வெளியில் வந்தாங்களா இல்லையா, அங்கே ஒரு வீட்டில் மாட்டிக்கிட்டு அங்கே இல்லாததெல்லாம் இருக்கிற மாதிரி மர பார்க்குறப்ப தோணுது. ஒரு நாள் நைட்டு தான் இவங்க அந்த வீட்டில், இவங்க வெளியில் வரணும்னா அந்த ஒரு நாள் நைட்டு இவங்க உயிர் வாழ்ந்தாகணும். ஆனால் செத்து செத்து பழைக்கிறாங்க. எப்படி செத்து பழைச்சாங்க அப்படிங்கிறது ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து டேவிட் எஃப் சாண்ட்பெர்க் நான் சொன்ன மாதிரி அவர் தான் இயக்கியிருக்கிறாரு. ரெண்டு படங்களை தயாரிச்சிருக்கிறாரு ஏற்கனவே. ஏதாவது மைக்கேல் சினிமிக் அவங்க வந்து இதில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. ஒடிசா, அசிசுன், ஜியோ யங், அவன் சைனீஸ் நடிகர்களும் இதில் இருக்காங்க. யோ பெல்மாண்ட் காமிலி, இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு மேக்சிமி அலெக்சாண்ட்ரா தான் ஒளிப்பதிவு பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி படத்தொகுப்பு மைக்கேல் அல்லர், அவர் இன்னும் கொஞ்சம் அந்த டைம் லூப் விஷயங்களை கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம். அதே மாதிரி ரத்தம் தெரிக்குதுங்க படத்தில், குத்துறது வெட்டுறது அப்படியே தலை வெட்டிச்சு போகுது. ஒரு தண்ணி குடிக்கிறாங்க, வெடிச்சு வராத பைப்பில் தண்ணி வருது பல வருடங்கள் கழிச்சு. அதை குடித்தா எல்லாரும் வெடிச்சே சாவறதெல்லாம் ஐயோ மிரட்டலாக இருக்குது. அதுக்காகவே பார்க்கலாம். பெஞ்சமின் வால்ஃபிஷாக் அவங்க தான் வந்து இதுக்கு இசையமைச்சிருக்கிறாரு. மொத்தத்தில் இந்த படம் இந்த மாதிரி டெக்னாலஜியில் அப்படியே நம்ம இருக்கிற மாதிரி இருக்கிற டபால்னு வெடிச்சோம்னா அப்படி இருக்கும், அதுக்காக பார்க்கலாம். சோனி பிக்சர்ஸ் என்டர்டெயின்மெண்ட் இந்தியாவில் வெளியிட்டிருக்குது. உண்மையாகவே அன்டில் டான்னா விடியும் வரை அப்படின்னு சொன்னால் என் பொண்ணு, விடியும் வரை அவங்க உயிர் பிழைத்திருந்தார்களா இல்லையா, வெளியில் வந்தாங்களா அப்படிங்கிறது கிளைமாக்ஸில் வேறு லெவலில் சொல்லப்பட்டிருக்குது. உண்மையாக வாய்ப்பு இருந்தால் இந்த சம்மர் ஹாலிடேஸில் பாருங்கள். அன்டில் டான் உங்களை விடியும் வரை காத்திருக்க விடாது. அந்த ரெண்டரை மணி நேரத்துலேயே பயமுறுத்தி அனுப்புவோம். அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.